Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சரிசியை வச்சு ஒரு ஆப்பம் செஞ்சுக்கலாம். நான் வெறும் இந்த ஆழாக்கால ரெண்டு ஆழாக்கு போட்டிருக்கேன். பச்சரிசி மட்டும்தான், வெந்தயம் உளுந்து எதுவும் இல்லாமல் நம்ம ஆப்பம் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மூணு தடவை அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம், நல்ல தண்ணியில். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் மூணு தடவை கழுவிட்டேன், நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நாலாவது தடவையாக. இந்த மாதிரி நீங்கள் ரேஷன் பச்சரிசியும் செஞ்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ரேஷன் அரிசி மாதிரி தான் இருக்குது, பெருசாக கடை அரிசி மாதிரி இல்லை. இதுலேயே ஒன்று ஒன்று இந்த வெள்ளையாக மேலே அவல் மாதிரி மிதங்கும். அதை பார்த்து தான் கண்டுபிடிச்சேன். எல்லாருமே ஃப்ராடு தனம் பண்ணுவாங்க போல இருக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். நான் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஒன்றரை கப்பு தேங்காய், கொஞ்சம் சாதம், ஏலக்காய் வேணுன்னா போட்டு அரைச்சிக்கலாம், பாலில் போட்டு அரைக்கலாம் நீங்கள். இப்போ இதை மட்டும் நம்ம ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பஞ்சு போல் ஆப்பம், உளுந்து இல்லாமல், வெந்தயம் இல்லாமல், ஈஸ்ட் இல்லாமல், சோடா உப்பு எதுவும் இல்லாமல் நம்ம செஞ்சுக்க போகிறோம். நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி, சாதாரண அரிசி தான், ஐயாறு இருபது அரிசி. ரேஷன் அரிசியாக இருந்தாலும் இதே மாதிரி தான். ரேஷன் அரிசி இருந்தால் நீங்கள் அதையே செஞ்சுக்கோங்க. நான் ஒரு இளநீ, அதோட தண்ணி ஃபுல்லாக இது வந்து அரை லிட்ரு கொள்ளும், நூறு கம்மியாக இருக்குது. இந்த தண்ணி ஒரு தேங்காய் திருவி இருக்கேன், சாதம் கொஞ்சம், இவ்வளோ தான். இதை நம்ம அரைக்கிறதுக்கு பஞ்சு போல் நம்ம ஆப்பம் நல்லா வரும். வாங்க செஞ்சுக்கலாம். நான் இந்த கப்பால் ஏற்கனவே ஒரு கப்பு போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு ரெண்டு கப்பு தேங்காய் போடுறேன். கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் பாதி தண்ணியை ஊற்றிட்டேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவை கரைச்சி வச்சாச்சு. உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி இருக்குது, இளநீ தண்ணி. இது கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இது நம்ம பொங்கினோடனே இதை மீதி கூட ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆப்பத்துக்கு உளுந்து, வெந்தயம், ஈஸ்ட்டு, சோடா உப்பு எதுவும் போடாமல் அரைச்சி வச்சோம். தேங்காய், இளநீ இப்போ நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை ஆப்பம் ஊற்றிக்கலாம். சோடா உப்பு எதுவும் இல்லாமல் நம்ம செஞ்சுருக்கோம். இன்னும் கூட மாவு தண்ணியாக வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். நம்மளோட ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒன்று ஊற்றிக்கலாம்.
நம்மளோட ஆப்பம் ஒயிட் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து வெந்தயம் உளுந்து எதுவும் போடலை, சோடா போடலை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், பஞ்சு போல் இருக்குது. என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.